லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமதிமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இழந்தலுமே துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2425வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வார் அவருடைய பெரிய திருமொழியில 10ஆம் பத்திலே வரக்கூடிய 7ஆம் திருமொழியினுடைய 14வது பாசுரம், 974வது பெரிய திருமொழி பாசுரம். 14 பாசுரங்களை கொண்ட இந்த திருமொழியிலே கடைசி பாசுரம் பலன் சொல்லி தலை கட்டுகிறார் ஆழ்வார். முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாதாசாரித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறைகளூர் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவேல் நெஞ்சுக்கு இருள்கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்லமுதம் தமிழ் நன்குள் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணல் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர் கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்கவானும் அன்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 974வது பாசுரம். 64 பாசுரங்களால் கண்ணனுடைய திரு அவதார சேஷ்டங்களை அனுபவிக்கிற ஆழ்வாருடைய பாசுரங்களிலே இது 44வது பாசுரம். கிருஷ்ணாவதாரத்திலே ஈடுபட்டு யசோதையாய் தன்னுடைய நிலைமையை பற்றி பாடிய பாசுரங்களிலே இது 14வது பாசுரம். யசோதையாய் பாடியவர் மெய்மறந்து போய் 10 பாசுரங்களில் முடிக்க வேண்டியவர் 4 பாசுரங்கள் அதிகமாக பாடியிருக்கிறார் என்று அனுபவித்து அனுபவித்து சொல்லுகிறார்கள் பெரியோர்கள். அதிலே இது 14வது பாசுரம். அன்ன நடை மட ஆய்ச்சி வயிற்று அடித்து வயிறு அடித்து அஞ்ச அருவரை போல மண்ணும் கழுங்களிற்று கழுங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தனை மா கடல் சூழ் கண்ணி நன் மாமதில் மங்கையர் காவலன் காமரு சீர் கலிகன்றி இன்னிசை மாலைகள் ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடர் இல்லையே. ஈரேழு என்பதிலிருந்தே இது 14 என்று தெரியும். முதல் 7 என்பது கண்ணனுடைய குறும்புகளை சொன்ன பாசுரங்கள். அடுத்த 7 என்பது கண்ணனுடைய பிரபாவத்தை கண்ணனுடைய பலத்தை சொன்ன பாசுரங்கள் என பிரிக்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. எனவே ஈரேழு என்று சொன்னாராம்.
சென்ற பாசுரத்திற்கு முன் பாசுரத்திலே காளிங்கனை பற்றி பாடினார். சென்ற பாசுரத்திலே அரிஷ்டாசுரன் என்கிற அசுரனை பற்றி பாடினார். இந்த பாசுரத்திலே குவலயாபீடத்தை பற்றி பாடுகிறார். அன்னம் போல நடையுடைய அழகான இளமை நலமும் அழகானவளுமான யசோதை தன் வயிற்றில் அடித்து கொண்டு பயப்பட முடியுமான அமானுஷமான சைகையை செய்த கண்ணா, மலைக்கு கால் முளைத்தால் போல் நடக்கக்கூடியது குவலயாபீடம் என்கிற யானை, அந்த யானையை கொன்றவனே என்று சொல்றார். வயிற்று அடித்து அஞ்ச அருவரை போல மண்ணு கருங்களிற்று ஆறுயிர் வவ்விய மைந்தன் என்று சொல்வதிலிருந்தே தெரிகிறது. அருவரை என்றால் மலை, மலைக்கு கால் முளைத்தால் எப்படி இருக்கும், அப்படி மிகப்பெரிய மலையே நடந்து வருவது போல் இருக்கக்கூடிய குவலயாபீடம் என்கிற கம்சனுடைய யானையை கொன்றவனே. அது மட்டுமல்ல, அப்படி கொன்ற உன்னை பற்றி, அப்படி மிடுக்கான அந்த மைந்தனான உன்னை பற்றி பெரிய கடலாலே சூழப்பட்டு பெரிய திருமதல்கள் உடையதான திருமுகை நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் பரிபாலகனாய் அவர்களால் விரும்பத்தக்க திருக்குணங்களை உடையவனாக கலிகன்றி என்று அழைக்கப்பட்ட இந்த ஆழ்வார் அருளி செய்த மதுரமான இசையுடைய இந்த சொல்மாலையான இந்த 14 பாசுரங்களையும் ஓத வல்லவர்களுக்கு துன்பம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறார். 10ஆம் திருமொழி, 10ஆம் பத்தினுடைய 7ஆம் திருமொழியை ஆழ்வார். நாமும் நிறைவு செய்கிறோம். நாளை 10ஆம் பத்தினுடைய 8ஆம் திருமொழியை நாளை முதல் 10 நாட்களுக்கு அனுபவிக்க இருக்கிறோம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அனுபவிப்போம். அன்ன நடை மட ஆய்ச்சி வயிறு அடித்து அஞ்ச அருவரை போல மண்ணும் கழு களிர் ஆறுயிர் வவ்விய மைந்தனை மா கடல் சூழ சூழும் கண்ணினன் மாமதிள் மங்கையர் காவலன் காமரு சீர்கலிகன்றி இன்னிசை மாலை ஈரேழும் வல்லவர்க்கு ஏதும் இடர் இல்லையே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அப்தியாப்தனாவா பிரகதேசபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தோட இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.